வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அண்ணே தலை சுத்தி வியாதிக்கு மருத்துவம் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதிவு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹீட் ஸ்ட்ரோக் வரக்கூடிய நேரம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற சேவல்களுக்கு வரும். ஒரு சில சமயம் இந்த டப்னி பார்த்து சரியாக கவனிக்காமல் விட்டாங்கன்னா இந்த மாதிரி நரம்பு பிரச்சனை வரும். ஸோ இதுக்கு என்ன வகையான மருத்துவம் பார்க்கலான்றதை பார்ப்போம். இந்த மெடிசன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூரோ கைண்ட் இன்ஜெக்ஷன் ஒரு 5 வாங்கி வச்சுக்கோங்க. நிரோபியன் டேப்லெட் ஒரு அட்டை வாங்கி வச்சுக்கோங்க. எப்டியான் ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. எப்டியான்றது டேப்லெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாக்சிலின் 250 சளிக்கான மருந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெனர் ப்ளஸ் ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. எந்த ஒரு மெடிசன்ஸுமே வயிற்றுல உணவு இல்லாமல் கொடுக்காதீங்க. எந்த ஒரு ஊசியும் உணவு இல்லாமல் அடிக்காதீங்க. ஆனால் நம்ம வந்து அமாக்சிலின் 250ன்ற சளி மருந்து மட்டும் காலையில் 6 மணிக்கு கொடுத்துடணும் வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி லைட் வெயிட் லைட் ஃபுட்டு, இட்லி கொடுக்கலாம், ரஸ்க்கு கொடுக்கலாம், பொறை கொடுக்கலாம், பிஸ்கெட் கொடுக்கலாம். கூட கொஞ்சம் குளுக்கோஸ் ஆட் பண்ணி இந்த மாதிரியான பதத்தில் செஞ்சு கொடுத்துட்டு நல்லா ஜீரணம் ஆகுதா இல்லையான்னு பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னா, உணவு ஃபுல்லாக கொடுக்கக்கூடாது, அரை வயிறு தான் கொடுக்கணும். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நியூரோ கைண்ட் இன்ஜெக்ஷனை காலையில் அடிங்க. அதாவது அமாக்சிலின் கொடுத்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த நியூரோ கைண்ட் இன்ஜெக்ஷனை மார்பகுதியில் வலது பக்கத்தில் அடிச்சிருங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி இரவு நேரத்தில் உணவு ஜீரணமாயிருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் ஒரு அரை வயிறு இதே மாதிரியான லைட் வெயிட் ஃபுட்டாக கொடுத்துட்டு இந்த எப்டியான் நான் சைனில் ஸ்க்ரீனில் காட்டுறேன். எப்டியான் டேப்லெட் பாட்டிலில் தான் வரும். இதை ஒரு மாத்திரை போட்டு கூண்டில் அடைச்சிருங்க. இதை வந்து கண்டினியூவாக காலையில் சளி மருந்து, ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நியூரோ கைண்ட் இன்ஜெக்ஷன், இரவு நேரத்தில் ஒரு எப்டியான் டேப்லெட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. ஒரு 5 நாள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் நியூரோ கைண்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு நிரோபியன் டேப்லெட் காலையில், இரவில் எப்டியான் டேப்லெட். ஸோ அமாக்சின் 250யும் ஸ்டாப் பண்ணிவிடுங்க, இன்ஜெக்ஷனையும் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இது ரெண்டுத்தையுமே டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வாரத்தில் சூப்பராக ரெக்கவரி ஆகிடும். அதே மாதிரி இன்ஜெக்ஷன் ஒரு நாள் வலது பக்கம் போட்டிங்கன்னா அடுத்த நாள் இடது பக்கம் போடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி தான் போடணும். ஒரே இடத்துல திரும்ப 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 அடிக்காதீங்க. 5 நாள் இன்ஜெக்ஷன் போதும். அதுக்கப்புறம் நியூரோ கைண்டை டேப்லெட்டாக நிரோபியனாக நம்ம கொடுக்கலாம். ஸோ கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு 5 நாள் ஒரு வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6வது நாள் சேவல் சூப்பராக ரிகவரி ஆகி நின்றுடும். பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உணவுலாம் ஜீரணமாகதான் பக்காவாக அப்பப்போ வாட்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட உணவை அதுவே எடுத்து சாப்பிட்டு சூப்பராக ரிகவரி ஆகி நின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்டை போடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.